திருவள்ளூரில் இன்று பரபரப்பு. திருவள்ளூர் தனி வட்டாட்சியராக பணிபுரிந்து வந்தவர் வில்சன் அவர்கள். அவர் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டு இன்று வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. இவர் இதற்கு முன்னாடி வந்து ஆவடி தனி வட்டாட்சியராக இரண்டு முறை வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. இவர் கொடுத்த பட்டாக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட கொடுப்பார், ஒரு நாள் ஒன் ஹவரில் ஒரு பட்டாலாம் கொடுத்துருப்பார். அந்த அளவுக்கு ஆவடியில் கிட்ட கிட்ட ஒரு ஏழாயிரம் பட்டாக்கள் வந்து கணிப்பொறியிலே இவர் கொடுத்த பட்டா இதுவரையும் ஏறலை. பொதுமக்கள் வந்து தினந்தோறும் போய் முறையிட்டு ஆவடி வட்டாட்சியர்கிட்ட முறையிட்டு மன உளைச்சலில் போயிருக்காங்க. இதில் ஒரு பழமொழி இருக்குது, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்று ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்ப இன்று தனி வட்டாட்சியர் வில்சன் அவர்கள் வந்து திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமா லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. இந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் லஞ்சம் எதுக்கு வாங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற வழி, அந்த வழியை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு சில கம்பெனிகள் வந்து இழப்பீடு தர்றதுக்கு இவர் வந்து லஞ்சமாக கேட்டிருக்காரு. அந்த தொகையை ரிலீஃப் பண்ணுறதுக்கு, ரிலீஃப் பண்ணி கொடுத்தா எனக்கு கைமாறா என்ன தருவீங்கன்னு லஞ்சம் கேட்டிருக்காரு. அந்த லஞ்சம் கொடுக்கும்போது தான் இவர் அதிரடியாக கைது பண்ணுறாங்க. இந்த வில்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆவடியில் ஒரு காவல்துறை அதிகாரி நந்தகுமார் என்பவர், அவரோட தூரத்து உறவினர் இவர். இது மட்டும் இல்லாமல் இந்த திருவள்ளூர் அருகில் உளுந்தை என்ற கிராமம் பக்கத்தில் தான் பன்னூர் என்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த பன்னூர் தான் இவரது சொந்த ஊர். இவருக்கு இந்த வேலைக்கு வரணுன்னே அவசியம் இல்லை, அவ்வளோ சொத்து அவருக்கு. வில்சன் அவர்களுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சொத்து இருக்குது. அவருக்கு இந்த வேலைக்கு வந்து தான் சம்பாதிக்கணும்னு இல்லை. இவர் ஆரம்பத்திலே பணக்காரர். இவங்க இந்த குடும்பம் வந்து நல்லா வசதியான குடும்பம். அப்படி வந்து இவர் தனி வட்டாட்சியராக நியமிச்சிருக்காங்க. அதில் சரி அரசு வேலையாச்சே விடக்கூடாதுன்னு இவர் வரும்போது இன்று வந்து திருவள்ளூரில் லஞ்சம் வாங்கி சிக்கி கொண்டு இருக்கார்.